மதுரை மாவட்டம். இங்கே ஒரு பாட்டி இருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு பாடல் பாட கேட்போம். பாட்டி வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அஹ், நல்ல ஒரு பாட்டு பாடுவீங்களா?
ம், பாடுவேன்.
சரி, நம்ம இளம் நடிகர் தனுஷ் இருக்கார் இல்லையா, அவருடைய படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடுங்க.
சரி. ஆ சரி.
ஆ,
கண்டா வர சொல்லுங்க கரணனே கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க கரணனே கையோட கூட்டி வாருங்க. இவ்வளோதானே தெரியும், அவ்வளவுதான் தெரியும்.
அவ்வளோதானா? ஐயோ,
பாதி பாதியாத்தே விட்டுட்டேனே பூரா பேச்சுக்கு.
ஓ மறந்து போச்சா?
ஆமாம்.
ஆ ஆ சரி.
ஆ
அப்போது ஒரு சரி, அப்போது எம்ஜிஆர் பாட்டு இப்போ ஒன்று பாடணும் இல்லையா?
இந்த அதாங்க என் மாட்டுக்கார வேற மாட்டுக்கார.
ஆமாம், மாட்டுக்கார வேலை இல்லை, இப்போ வேற ஏதோ ஒன்று சொன்னோம் இல்லையா, மறந்து போச்சே, எனக்கே மறந்தாச்சு.
ஆ
ஆ, மாட்டுக்கார வேலைன்னு தெரியுமா?
ஆ பாடுவேன் நல்லா.
ஆ ஆ சரி, அப்போ மாட்டுக்கார வேலைன்னு அழகாக ஒரு பாட்டு பாடுங்க.
ம். மாட்டுக்கார வேலாவும் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, மாட்டுக்கார வேலா மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா. போகாத பாதையில் போகக்கூடாது, சும்மா பெட்டி கட்டு அங்கும் எங்கும் சுத்தக்கூடாது. மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது, மற்றவங்க பொருள் மேலே ஆசை வைக்கக்கூடாது. மாட்டுக்கார வேலாவும் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா. கோட்டச்சிவர் போல வேலை இருக்குது, குட்டிக்கார வள முள்ளும் இரு, தோட்டக்காரன் கையில் கம்பும் இருக்குது, சுற்றி சுழட்டவே தும்பும் இருக்குது. மாட்டுக்கார வேலாவும் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா. போகாத பாதையில் போகக்கூடாது, சும்மா பெட்டி கட்டு அங்கு எங்கும் சுத்தக்கூடாது. மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது, மற்றவங்க பொருள் மேலே ஆசை வைக்கக்கூடாது. மாட்டுக்கார வேலாவும் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, மாட்டுக்கார வேலாவும் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா.
வரிகள் மறந்து போச்சா பாட்டி?
ம், இல்லையே இல்லையே, நல்லா தானே படிச்சு நல்லா தானே படிச்சிருக்கேன்.
மறந்து போச்சு இல்லையா? ஆ இல்லை, சரி.
ம்.